தனுசு ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்தவங்க தாராளமான மனசு அப்படிங்கிறது ஏராளமாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை சேர்ந்த நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் தங்கம் வாங்கக்கூடியது. தங்கம் அப்படிங்கிற விலை மிக மிக உச்சத்தில் இருக்குது. நம்ம தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய தங்கம் அப்படிங்கிறது எவ்வளவு தான் விலை உயர்வாக இருந்தால் கூட அந்த தங்கத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் அல்லது சாதகமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஆடி மாதம் தள்ளுபடி அப்படிங்கிறத விட தங்கத்தில் தள்ளுபடி இருந்துகிட்டு இருக்காது. சாதாரண துணிமணிகளில் தள்ளுபடி இருந்துகிட்டு இருந்தால் கூட தங்கத்தில் தள்ளுபடி கொடுக்க முடியாது. தள்ளுபடி கொடுக்குற மாதிரி நடிக்கலாம். ஆனால் அந்த தங்கம்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram sir. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாத பல நிகழ்ச்சியில நான் அடுத்து கேட்க போற ராசி வந்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்தவங்க தாராளமான மனசு அப்படிங்கிறது ஏராளமாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை சேர்ந்த நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் தங்கம் வாங்கக்கூடியது. தங்கம் அப்படிங்கிற விலை மிக மிக உச்சத்தில் இருக்குது. நம்ம தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய தங்கம் அப்படிங்கிறது எவ்வளவு தான் விலை உயர்வாக இருந்தால் கூட அந்த தங்கத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் அல்லது சாதகமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஆடி மாதம் தள்ளுபடி அப்படிங்கிறத விட தங்கத்தில் தள்ளுபடி இருந்துகிட்டு இருக்காது. சாதாரண துணிமணிகளில் தள்ளுபடி இருந்துகிட்டு இருந்தால் கூட தங்கத்தில் தள்ளுபடி கொடுக்க முடியாது. தள்ளுபடி கொடுக்குற மாதிரி நடிக்கலாம். ஆனால் அந்த தங்கம் எவ்வளவு விலையில் இருந்தால் கூட எவ்வளவு உயரத்தில் இருந்தால் கூட அந்த தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு தன வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதற்கு பல்வேறு காரணம் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தனகாரகராக இருந்து தங்கத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அங்கே இங்கே சொல்லாமல் நான் அடுத்த வாரம் தங்கம் வாங்க போகிறேன், அடுத்த வாரம் வீடு வாங்க போகிறேன், அடுத்த மாதம் காரு வாங்க போகிறேன்னு சொல்லாமலே திடீரென்று சத்தம் போடாமல் சாதிக்கக்கூடிய தங்கங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதகப்படி தடங்கள் இருந்ததுன்னா புதிதாக தங்கம் வாங்குறீங்களே இல்லையோ, ஏற்கனவே அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியங்களை ஆடி மாதம் கொடுக்கும். அதற்கு மேலே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன நஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். எந்த மாதிரி குருவி சேர்த்தன மாதிரி சிறுக சிறுக சேமித்து வைத்த சேமிப்புகள் கொஞ்சம் கரையை தொடங்கும். எந்த மாதிரி கரையும், எந்த மாதிரி சேமிப்பு குறையும் அப்படின்னா, இந்த மாதிரி மொத்தமாக தங்கம் வாங்கும்போது இருக்கிற பணத்தை பூரா போட்டு தானே வாங்கணும். அந்த மாதிரி சேமிப்புகள் குறையும் அல்லது கரையும். அல்லது வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் வந்தது அப்படின்னா இருக்கிற சேமிப்பு வந்து குறையும். எது எப்படி பார்த்தாலும் கரையக்கூடிய, குறையக்கூடிய, விரயமாகக்கூடிய எல்லாமே சுப விரயமாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கொடுப்பார். ஏன் 8ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்து நஷ்டத்தை கொடுக்காம கஷ்டத்தை கொடுக்காம நல்லதை கொடுக்குது அப்படின்னா, அந்த சூரிய பகவானோடு 7ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால புதிய பொன் வாங்கக்கூடிய, பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆடி மாதம் கொடுக்கும். பிள்ளைகளுக்கு வந்து நல்ல கல்வி கொடுக்கக்கூடியது, பிள்ளைகளுக்கு வந்து நல்ல நல்ல நட்புகள், கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்ல நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பஞ்சம ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமணமாகி சில காலங்களாக, சில வருடங்களாக, பல மாதங்களாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும்.
இப்ப தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்ப குழந்தை பிறக்கும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணும்ல, இறைவன் அருள் இல்லாம ஒண்ணுமே நடக்காது அப்படின்றப்ப எந்த இறைவனை வழிபட்டா கரெக்டா இருக்கும்?
அதாவது தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு மாத ராசி பலன் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி அப்படிங்கிறத விட மாத ராசி பலனுக்கு உண்டான கிரக கோச்சாரப்படி இந்த மாதிரியான பாக்கியங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஜாதக ரீதியாக புத்தர ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னாலோ, புத்தர ஸ்தானத்தில் வந்து தடை தாமதம் இருந்தது அப்படின்னாலோ அதற்குண்டான வழிபாடுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும். இந்த உலகத்தில் வந்து யாரு வேணாலும் உங்களை சீண்டி பார்க்கலாம், நோண்டி பார்க்கலாம். ஆனால் கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்ட வைக்கக்கூடிய அமைப்பு கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது வியாழக்கிழமை நாளில் தனுசு ராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. பொதுவாகவே அது செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை நாளில் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டு அதே செவ்வாய் வியாழக்கிழமை நாட்களில் வந்து பெண் தெய்வ வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
பொதுவாகவே பெண் தெய்வத்தை வழிபாடு வச்சா நல்லதுன்னு சொல்கிறதுனால நிறைய பேர் பெண் தெய்வ வழிபாடு வச்சுக்கிறோம், அது நல்லது தான். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு வெறுமனே பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத விட பெண்மையை உண்மையாக மதிக்கக்கூடிய இருக்கிற பெண்களை அல்லது பெண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உண்மையாக மதிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடிய மென்மையான மாதமாக ஆடி மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்கு வந்து சுபவிரயம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை ரொம்ப நாளாக இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்ன்றதையும் சொன்னீங்க. அதே மாதிரி முருகன் வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையுமே சொன்னீங்க. ஸோ இதை பார்க்குற தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.